இந்தியா மாபெரும் வளர்ச்சி பெற்றுள்ளது, அண்ணாமலை பேச்சு. 2026 தேர்தலில் அதிமுகவினர் சுறுசுறுப்பாக பணியாற்ற வேண்டும், EPS வலியுறுத்தல். பாஜக விரித்த வலையில் அதிமுக மட்டுமே சிக்கியது, திருமாவளவன் கருத்து. மதுரை வந்திருக்கும் அமித்ஷாவை சந்திக்க நேரம் கேட்கவில்லை, ஓ பன்னீர்செல்வம் விளக்கம். தமிழகத்தில் 9,000 கோடி ரூபாய் மதிப்பில் 71 குடிநீர் திட்டங்கள், தமிழக அரசு பெருமிதம். பாஜகவிலிருந்து எந்த அழைப்பும் வரவில்லை, பிரேமலதா பேட்டி. மோடி எனக்கு நெருங்கிய நண்பர், ராமதாஸ் பேச்சு. முருகனை வைத்து பாஜக அரசியல் செய்ய முடியாது, சீமான் கருத்து. தணிக்கை தடை என்ற பெயரில் ஆசிரியர்களின் உரிமைகளை பறிப்பதா, அன்புமணி ராமதாஸ் கண்டனம். நாட்டு பிரச்சினை பற்றி முதல்வருக்கு அக்கறை இல்லை, அமித்ஷா விமர்சனம். வெப்பம் அதிகமாக இருக்கும் என பந்தல் அமைத்தோம், அமித்ஷா வந்தால் சூரியனே மறைந்துவிட்டது, மதுரையில் நயினார் நாகேந்திரன் பேச்சு. எனது கேள்விகளுக்கு மழுப்பாமல் பதில் சொல்லுங்கள், தேர்தல் ஆணையத்திற்கு ராகுல் காந்தி நிபந்தனை. பிரதமரின் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 10 கோடிக்கும் அதிகமான சமையல் எரிவாயு இணைப்புகள், நரேந்திர மோடி பெருமிதம். எலான் மஸ்க் கடும் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும், ட்ரம்ப் எச்சரிக்கை. ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு, வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.